அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. வள்ளல்களல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இப்போது இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் எழுதிய திருமுகங்கள் என்ற தலைப்பில் அவர் எழுதிய ரத்தன முதலியார் அவர்களுக்கு, பாலிய சிநேகிதர் ரத்தன முதலியார் அவர்களுக்கு அருளிய அந்த திருமுகங்களை சிந்தித்து கொண்டுள்ளோம். இப்போது இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். திருமுகம் 35 எஞ்சி நின்ற நூல்கள் என்ற தலைப்பில் அன்பு அறிவு முதலியவற்றில் சிறந்த தங்களுக்கு சிவகடாட்சத்தால் மேன்மேல் சுபம் உண்டாக தாங்கள் குறித்தபடி வரைந்து அனுப்பினேன். அவை மிகவும் விரைவில் வரையப்பட்டன. ஆதலால் மிகவும் மெதுவில் பார்க்க வேண்டும். மற்ற சங்கதிகளை பின்னிட்டு தெரிவிக்கிறேன். அன்றி இதில் குறிக்கின்றவைகளை இனி அச்சிடுவதாக குறிப்பீர்களாக. அவை நடராஜ நிபுணம், நடராஜ விசித்திரம், நடராஜ மதுரம், நடராஜ அலங்காரம், நடராஜ ஞான நாடகம், நடராஜ ஆனந்த நாடகம், சிதம்பர உபதேசம், சிற்றம்பல நடனம், பொன்னம்பல நடனம், பொது நடனம், தத்துவ நடனம், ஆனந்த நடனம், அதீத நிலை, அருள் விளக்கம், மெய்ப்பொருள் விளக்கம், மெய்மொழி பொருள் விளக்கம், சன்மார்க்க விளக்கம், சாதன விளக்கம், கலாந்த விளக்கம், யோகாந்த விளக்கம், நாதாந்த விளக்கம், போதாந்த விளக்கம், வேதாந்த விளக்கம், சித்தாந்த விளக்கம், அண்ட விளக்கம், பிண்ட விளக்கம், பிரகிருதி விருத்தி, தத்துவ விருத்தி, சுத்த சிவராசியம், பரசிவராசியம், மந்திர கொத்து, மகா வாக்கிய வகை, பொது வேதம், குடும்பகோஷம், இயல் வகை, அளவை வகை, நியாய வகை, இலக்கண விருத்தி, தர்க்க விருத்தி, தென்மொழி விளக்கம், வடமொழி விளக்கம், உலகியல் விளக்கம், கலைமரபு என்று எழுதி இந்த தபால் வந்தவுடன் சேர்ந்த செய்தி எனக்கு தெரிவிக்க வேண்டும். Chidambaram Ramalingam என்று நிறைவு செய்துள்ளார்கள். அடுத்த கடிதம் திருமுகம் 36 பொன் விளைவு.
3/5/1868 எழுதினது. சிவமயம். அன்பு, அறிவு, தயை முதலிய சுபகுணங்களைச் சிறந்து உண்மை அன்பராகிய தங்கட்கு சிவகடாட்சத்தால் தீர்க்காயிலும் சகல சம்பத்தும் மேல்மேல் உண்டாகவென்று திருவருளை சிந்திக்கிறேன். தங்கள் சுப சரித விபவங்களை அடிக்கடி கேட்க விரும்புகின்றேன். மற்ற சங்கதிகளை எனக்கு சவகாசம் நேரிட்டபோது எழுதி தெரிவிக்கின்றேன். தற்காலம் வேண்டுவதை இதனடியில் எழுதுகின்றேன். அதாவது பொன்னுரைக்கின்ற உரைக்கல் ஒன்று, வெள்ளி உரைக்கின்ற உரைக்கல் ஒன்று, இவைகளையும் இவைகளுக்கு அடுத்த தராசு முதலிய கருவிகள் வைக்கின்ற பையொன்று, இம்மூன்றும் வாங்கி வங்கியில் அனுப்ப வேண்டும். சுமார் 5 பழம் 8 பழம் நிற்கத்தக்க தராசு நேரிட்டாலும் அதனுடன் அனுப்ப வேண்டும். தேகத்தை பக்குவமாக பாராட்டி கொண்டு சிவசிந்தையும் ஜீவகாருண்யமும் மாறாமல் ஜாக்கிரதையோடு இருப்பீர்களாக. இதை சமரச வேத சன்மார்க்க சத்துவரல்லாதவர்களுக்கு வெளிப்பட வாசிக்கப்படாது வேணும். சிரஞ்சீவி சிரஞ்சீவி. விப வருடம் சித்திரை மாதம் 23ஆம் தேதி. இங்கனம் சிதம்பரம் ராமலிங்கம். ஸ்டாம்புடு. இது சென்னப்பட்டணம் ஏழு கிணற்றுக்கு அடுத்த வீராசாமி பிள்ளை வீதியில் கீழண்டை வாடை 2வது நம்பர் 38வது கதவிளக்கமுள்ள வீட்டில் இருக்கம் ஸ்ரீ ரத்தன முதலியார் அவர்களுக்கு சுபம் அப்படின்னு எழுதி நிறைவு செய்திருக்கிறார்கள். அடுத்த திருமுகம் 37 திருநாவலூர் 26/5/1868 எழுதினது. சிவமயம். கல்வி கேள்விகளாலும் அன்பு அறிவு ஒழுக்கங்களாலும் சிறந்த தங்களுக்கு திருவருள் வளத்தால் தீர்க்காயிலும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாக. தங்கள் சுபசரித விவரங்களை அடிக்கடி கேட்டு மகிழ விருப்பம் உள்ளவனாக இருக்கிறேன். தாங்கள் அனுப்புவித்த பங்கியில் தாங்கள் கடிதத்தில் குறித்தபடி இருக்க கண்டு களிப்போடு பெற்றுக்கொண்டேன். தாங்கள் அனுப்புவித்த பங்கி வந்த தினத்திற்தானே எனக்கு ஊர்ப்புறங்களில் போக அவசியமான பிரயாண நேரிட்டபடியால் உடனே பங்கிக்கு வந்த செய்திகளை தெரியப்படுத்துவதற்கு கூடாமை ஆயிற்று. இந்த கடிதமும் கொள்ளிடத்தில் வடகரையில் திருநாவலூரிலிருந்து எழுதினேன். என்னுடன் சுமார் 20 பேர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் சாலையில் இருக்கிறார்கள். நான் சாலைக்கு வந்தவுடன் மற்ற சங்கதிகளை தபாலில் தெரிவிக்கின்றேன். தாங்கள் ஜாக்கிரதையோடு தேகத்தை பக்குவமாக பாராட்டி கொண்டு சிவசிந்தையோடு இருக்க வேண்டும். தங்களுக்கும் நமக்கும் அன்பராகிய செல்வராய முதலியார் அவர்களுக்கும் எங்கனம் தெரிவிக்க வேண்டும். வாழ்க வாழ்க வாழ்க. நான் சுமார் 10 தினத்தில் தருமச்சாலைக்கு வந்து சேர்வேன். விபவ வருடம் வைகாசி மாதம் 15ஆம் தேதி. இங்கனம் சிதம்பரம் ராமலிங்கம். இது சென்னப்பட்டணம் ஏழு கிணற்றுக்கடுத்த வீராசாமி பிள்ளை வீதியில் 38வது கதவிளக்கமுள்ள வீட்டில் மகாராஜ ராஜஸ்ரீ ரத்தன முதலியார் அவர்கள் திவ்ய சமூகத்திற்கு. அடுத்தது திருமுகம் 38 உலக போக உயர்வு.
உவர்ப்பு உலக போக உவர்ப்பு 20/8/1869. சிவமயம். என் பிரியமுள்ள ரத்தின முதலியார் அவர்களுக்கு சிவா அனுக்கிரகத்தால் தீர்க்காயிலும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாவனவாக. தாங்கள் எழுதிய கடிதத்தை கண்ணுற்று அறிந்தேன். சடமும் துக்கமும் அனித்தியமாகிய உலக போகத்தை விரும்புகின்ற மற்றவர்களைப் போல் மயங்குதல் வேண்டாம். தங்கள் கருத்தின்படி நமது உயிர் துணைவனாகிய நடராஜ பெருமான் திருவருளால் அதி சீக்கிரத்தில் கைகூடுமென்று நம்பியிருங்கள். நான் எப்போது கடிதத்தால் தெரிவிக்கிறேனோ அப்போது யாதொரு தடையும் செய்யாமல் அக்கடிதத்தில் குறித்த வண்ணம் என்னிடம் வந்து சேருவதற்கு மனம் உள்ளவர்களாக இருங்கள். தேகத்தை ஜாக்கிரதையாக பாராட்டி வாருங்கள். மற்ற சங்கதிகளை பின் தெரிவிக்கின்றேன். இதனுள் வைத்த கடிதத்தை செல்லப்ப முதலியாருக்கு சேர்ப்பியுங்கள். தாங்கள் ஒன்றுக்கும் அஞ்ச வேண்டாம், அஞ்ச வேண்டாம். ஆவணி மாதம் 6ஆம் தேதி. இங்கனம் Chidambaram Ramalingam. இது சென்னப்பட்டணம் ராயல் ஓட்டல் வேலு முதலியார் அவர்கள் மேல் விலாசம் பார்வையிட்டு ஏழு கிணற்று வீதிக்கு சமீபம் ரத்தின முதலியார் அவர்கள் திவ்ய சமூகத்திற்கு சேர்ப்பிக்க வேண்டும்.
தேங்காய் கொட்டையெல்லாம் சாப்பிட்டுருக்காங்க.
இறுக்கம் ரத்தின முதலியாருக்கு வரைந்த திருமுகங்கள் இத்துடன் முற்று பெறுகின்றன. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சிக்கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம்.
தேங்காய்.
நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
தேங்காய்.